Hampi யில் இருக்குது. Hampi விட்டாலபுரா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே ஒரு இதுக்கு ட்ரிங்கிங் வாட்டர். பட் அங்கே ட்ரிங்கிங் வாட்டர் தான் பேர், பட் வாட்டரே கிடையாது அங்கே. ஸோ இங்கே டிக்கெட் கவுண்டர் கொடுத்துருக்காங்க. ஒன் வே வந்து 10 rupees, two way 20 rupees. So இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் விட்டாலா அப்படிங்கிறது வந்து இதுதான் லாஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து எல்லாமே ஏறிட்டு போகிறாங்க பாருங்கள் இங்கே வந்து. ஸோ 1 கிலோமீட்டர். நான் இப்போது வீடியோஸ் எடுக்கிறதுனால கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் வாக்கபிளாக அப்படிங்கிறதுனால போய் பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு இருக்கேன் நான். ஸோ let's go. நான் இப்போ வந்து போய் பார்க்கலாம் நம்ம. இங்கேருந்து பார்த்துங்க, இதுதான் வழி, இதுதான் வழி. உள்ளார போய் பார்க்கலாம்.
என்ட்ரி ஆகிற
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெஜால மண்டபா. ஸோ கெஜாலா மண்டபா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க பாருங்க, கெஜாலா மண்டபா. ஸோ இந்த என்ட்ரன்ஸு கெஜாலா மண்டபா அப்படிங்கிறது இது ஒரு கோயில் டெம்பிள் மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இதில் வந்து சுபகாரியங்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சுபகாரியங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. பக்கத்தில் சுற்றி எல்லாம் மலைகளாக தான் இருக்குது. அந்த சைடுனா வந்து பார்த்தீங்கன்னா மலைகளாக தான் இருக்குது. இங்கேனா பாருங்களேன், சுற்றி இந்த சைடு ஃபுல்லாக மலை தான். இந்த சைடு இது என்ன பைப்பு, இந்த தண்ணி குழாவா என்னன்னு தெரியல, இது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போயிட்டு வர்றதுக்கு 20 ருபீஸ் இந்த டிரைவர் யூஸ் பண்ணுறாங்க. இது பேர் குடுரே கோம்பே மண்டபா. இந்த மண்டபா வந்து பார்த்தீங்கன்னா விட்டாலா அந்த கோயில் இந்த இதுக்கு போகிறதுக்கு வழியில் இருக்குது. இந்த மலைத்தொடர் பாருங்கள், எவ்வளோ கல்லுன்னா வந்து பார்த்துங்க, இங்கேயே இருக்கிற மலையை வந்து உருவாக்குன மாதிரி தெரியுது அந்த காலத்தில். ஸோ குடேர கோம்பே மண்டபா.
ஸோ ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த இடத்துல ஒவ்வொரு மண்டபம் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், கன்னடா அண்ட் ஹிந்தி இந்த 3 லெட்டர்லேயும் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. யாழி மெத்திக்கல் கிரியேச்சர், யாழி மெத்திக்கல் கிரியேச்சர், இதுலேயும் இங்கிலீஷ், கன்னடா அண்ட் ஹிந்தி அப்படிங்கிறதுல இருக்குது. ஸோ இதுதான் மண்டபம் அது. ஓகே, ஸோ இந்த மண்டபத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. அணில்லாம் நல்லா விளையாடுறாங்க, அதோ போகிறாங்க. ஸோ இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இது கூட ரீசெண்டாக அது பெயிண்டிங்னா அழகாக சுண்ணாம்பு கூட பேக்க முடியல, அந்த அளவுக்கு இதாக இருக்குது பாருங்க. ராஜாக்கள் ஆண்ட இது. ஸோ இது இந்த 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 கல்லை கூட வந்து பாருங்களேன், இந்த இடத்துல இப்போ கேப்பு லைட்டாக தெரியுத வழிய, பட் வந்து என்னன்னா இந்த அப்படியே தூக்கி வச்சிருக்கிறாங்க, எந்த ஒரு இதுவும் யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம எதுவுமே யூஸ் பண்ணல. அடி இதுலேருந்து பாருங்கள், இந்த இதுலேருந்து பாருங்கள், அதுலேயும் கேப் தெரியுது பாருங்க. ஸோ அப்படியே எடுத்து எடுத்து வச்சிருக்காங்க அவங்க. இந்த சிற்பக்கலை தான் இது வந்து ஒரு காலத்தில் இருக்கிற ஒரு நாகரிக டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வந்து அப்போது நடந்திருக்கு. இந்த சிமெண்ட்னா இவங்களே பூசினதை எடுக்கவே முடியல. ஸோ கல்லாம் இதாக இருக்குது. உள்ளார போய் பார்ப்போம். இருட்டாக இருக்குது. உள்ளார வந்து ஒரு லிங்கம் மட்டும் இருக்குது. அது ஸோ சிவலிங்கா இது மட்டும் இருக்குது இந்த மண்டபத்தில். ஸோ இதில் போய் பார்ப்போம் அடுத்து. சொன்னாங்க கொஞ்சம் தூரம். பட் என்னன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், வேப்ப மரம் பாருங்கள், அழகாக சூப்பராக உட்காந்து காற்று வாங்கிட்டு அழகாக உட்காந்துருக்குறேன் நான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. குளங்களை பாருங்களேன், குளம் வந்து தண்ணியே கிடையாது, வற்றி போய் தான் கிடக்குது சம்மர் சீசனில். இருந்தாலும் அந்த படிக்கட்டுலேருந்து எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். படிக்கட்டு இதெல்லாம் வந்து அழகாக அவ்வளோ அம்சமாக கட்டியிருக்கிறாங்க. இது எல்லாமே வெறும் கற்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் தான் இது. இது நடுவில் வந்து வெறும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு இது மட்டும் இல்லாமல் நடுவில் ஒரு கோயில் மாதிரியும் கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு நகரத்தையே உருவாக்கி வச்சு அதை வந்து அடைச்சிருக்காங்க.
இது வேற எதுவும் இல்லை, நான் குளம்னு சொன்னது புஷ்கரணி. இது மழை பெஞ்சதுன்னா தண்ணி வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது வெயில் நேரத்தில் வத்தி போய் தான் கிடக்கும். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது இந்த இடமும். ஸோ ரொம்ப வெயில் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. மணி எப்படியும் ஒரு 3:30 இருக்கும். ஸோ நான் வாக்கிங் வந்தால் நடந்து வந்தது கூட எனக்கு அவ்வளோதான் தெரியல. பட் இப்போ பாருங்களேன், நம்ம பார்க்க வேண்டிய கோயில் இதுதான். இதுதான் Vittala temple. ஸோ அதனுடைய மேல் கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா பாதி இது வந்து இடிக்கப்பட்டு விட்டது. அந்த பெயிண்டிங் கலர் கூட அப்படியே தான் இருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம். விட்டாலா டெம்பிளோட இது டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டாலா டெம்பிளோட கோபுரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. ரொம்ப வெயில் ஜாஸ்தியாகவும் இருக்குது. உள்ளார வெறும் கற்களாக இருந்தாலும் பள்ளிர்னு அப்படியே ரெஃப்ளெக்ஷன் ஆகுது, அடிக்குது. ஸோ வா பார்ப்போம். க்ளீனாகவும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதனுடைய கை கால்கள் எல்லாமே உடைக்கப்பட்டு விட்டது. இந்த தந்தம் இதுனா யானைகள் இத்தனை இது. ஸோ இந்த இதுதான் Hampi தேர். ஸோ இந்த தேரோட அழகு பாருங்களேன். இந்த தேர் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த இது முன்னாடி வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடையில அந்த முனையெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது இன்றைக்கி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா UNESCO Heritage அப்படிங்கிறதுல செகண்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய இடமா இந்த Hampi நகரம் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள்.
இது அவங்க பாதுகாப்பான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இதை அது வந்து மக்கள் வந்தாங்க, பப்ளிக் வந்தாங்கன்னா தொடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல போனால் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நல்லா க்ளீனாக வச்சுருக்கும் போது ரொம்ப இதாக இருக்குது பார்க்க. ஸோ நம்ம இந்த சைடு போவோம். So nice. அந்த கோபுரத்தையும் இதையும் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ பீப்புள்ஸ், இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இங்கே இருக்கிற சுற்றி உள்ள கோயில்கள் அனைத்தையும் வந்து நான் காமிக்கிறேன் நான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள். So work in progress, keep away from Mahamandapa அப்படிங்கிறது இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்லைட்டில் இது செயற்கையாக பண்ண மாதிரியே இருக்குது. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்காங்க.
இந்த வீடியோட கண்டினியூஷன் அடுத்த இதில் போடுறேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டுங்க.